இப்போ நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அழகும் வீரமும் அழகும் கர்வமும் அழகும் வேகமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்ககிட்ட இருக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் போது எதிரில் இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, நம்ம ஒன்றும் அவ்வளோ அழகு இல்லை, ஆனா எல்லாருக்கும் நம்மளை பிடிக்குதே அப்படின்ற எண்ணம் இருக்கும். அது காரணம் என்னன்னா, அந்த கிரகம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை வசீகரமா வச்சிருக்கும். அவசர அவசரமா செஞ்சோம்னு அதை இம்பர்ஃபெக்டாவும் செய்ய மாட்டீங்க, பெர்ஃபெக்டா செய்யறோம்னு அதை டிலேடாவும் செய்ய மாட்டீங்க. எவ்வளவு பெரிய ஒரு உயர்வான பண்பு பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு அழகுணர்ச்சியும் இருக்கணும், அதே சமயத்துல அதுல ஒரு வசீகரமும் இருக்கணும். ரொம்ப சௌகரியமாகவும் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாகவும் சொகுசாகவும் இருக்கவும் தெரியும். ஒரு கிரைசிஸ் வந்ததுன்னா இறங்கி போராடி அதை ஜெயிக்கவும் தெரியும். அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை யோசிச்சு யோசிச்சு செஞ்சு அவங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு தியாகம் செஞ்சு அவங்க நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறது எல்லாமே இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் தான். வணக்கம். இன்னைக்கு நாம ரிஷபத்தில் செவ்வாய், நம்ம இதுக்கு முன்னாடி மேஷத்தில் செவ்வாய் பார்த்தோம். இப்ப ரிஷபத்தில் செவ்வாய், உங்க ஜாதகத்துல ரிஷப ராசியில உங்களுடைய செவ்வாய்ங்கிற கிரகம் இருந்ததுன்னா உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், நீங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அது எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்ப ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அங்க செவ்வாய் சேரும்போது உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்ல போறேன். இப்ப சுக்கிரன்றது அழகை குறிக்கக்கூடிய கிரகம், செவ்வாய்ங்கிறது வீரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இப்ப நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அழகும் வீரமும் அழகும் கர்வமும் அழகும் வேகமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்ககிட்ட இருக்கும். அப்ப அழகுன்றதுக்கு இதுதான் அழகுன்றது இல்ல, தோற்றப்பொழிவு, ஒரு வசீகரம், யாரையும் எளிதாக கவரக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள்கிட்ட இயல்பாவே இருக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் போது எதிரில் இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். உங்களுடைய தோற்றமோ உங்களுடைய பேச்சோ உங்க நடவடிக்கையோ அந்த அப்பியரன்ஸே பாத்தீங்கன்னா எளிதா அட்ராக்ட் பண்ணிடக்கூடும். உங்களுக்கே அது ஆச்சரியமா இருக்கு, நம்ம ஒன்றும் அவ்வளோ அழகு இல்லை, ஆனா எல்லாருக்கும் நம்மளை பிடிக்குதே அப்படின்ற எண்ணம் இருக்கும். அது காரணம் என்னன்னா, அந்த கிரகம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை வசீகரமா வச்சிருக்கும். அவங்களுடைய அழகுன்றது அக அழகு புற அழகுன்னு இருக்கு இல்லையா? அப்ப உங்க அக அழகு கூட உங்களை மத்தவங்க கிட்ட ஒரு அழகா கொண்டு போய் சேர்த்துரும். இன்னும் சொல்ல போனா எந்த ஒரு ஜோதிடமே சொல்லுவாங்க, சுக்கிரனும் செவ்வாயும் சேரும்போது அந்த காம உணர்ச்சிகள் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ஓரளவுக்கு உண்மைதான். பட் இருந்தாலும் அதை நாம ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும் வந்து அந்த எதிர்பாலினத்தின் மீது மிக அதிக ஒரு ஈர்ப்பை வந்து ஒரு கவர்ச்சியை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்குங்கிறதா உண்மை. ஏன்னா அவரவர் மனசாட்சிக்கு இது தெரியும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய், அதாவது சுக்கிரனோட வீட்டுல செவ்வாய் இருக்கு, ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கும்போது எதிர்பாலினத்தை ரொம்ப அதிகமா ரசிப்பீங்க. அவங்களுடைய தோற்றத்தையும் அவங்களுடைய செயல்பாடுகளையும் நீங்க ரொம்ப ரசிப்பீங்க. அவங்களுடைய நடை உடை பாவனைகளை வந்து நீங்க வந்து கவனிப்பீங்க. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கிட்டையுமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நேர்த்தியா பண்ணணும், அதே சமயத்துல வேகமா பண்ணணும். இது எப்படி? அதாவது அவசர அவசரமா செஞ்சோம்னு அதை இம்பர்ஃபெக்டாவும் செய்ய மாட்டீங்க, பெர்ஃபெக்டா செய்யறோம்னு அதை டிலேடாவும் செய்ய மாட்டீங்க. எவ்வளவு பெரிய ஒரு உயர்வான பண்பு பாருங்க. ஒரு விஷயத்த துரிதமாகவும் அதே சமயத்துல தரமாவும் பண்றது. சில ஃபாஸ்ட் ஃபுட் கடையெல்லாம் இருக்கும், நம்ம கேட்டு கொஞ்ச நேரத்துல அந்த ஃபுட்டு வந்துடும். ஆனா அது அவ்வளோ சீக்கிரமா அப்படியே பரபரப்பா செஞ்ச ஃபுட்டு மாதிரி இல்லாம நிதானமா பார்த்து கரெக்டா செஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான செஃப் கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இருக்கும். அதே போல ஒரு இடத்த குப்பையான இடத்த கிளீன் பண்ணணும் அப்படின்னா நார்மலா பண்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா நீங்க கிளீனா அழகா உட்காந்து பிளான் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த இடத்த சுத்தமாக்கிடுவீங்க. உங்க வாழ்க்கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு அழகுணர்ச்சியும் இருக்கணும், அதே சமயத்துல அதுல ஒரு வசீகரமும் இருக்கணும். இந்த சுக்கிரனோட செவ்வாய் சேரும்போது என்ன ஆகும்னா இவர்களுக்கு வந்து கோபம் வரும். அந்த கோபம் வந்து எப்படி இருக்கும்னா சட்டுன்னு கரைஞ்சிரும். அவங்களால அந்த கோபத்தை வந்து ரொம்ப நாள் கேரி பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இவங்க கொஞ்சம் சமாதானம் விரும்பியும் கூட. இந்த சுக்கிரன் என்ன பண்ணும்னா அந்த கோபத்தை மட்டுமே படுத்திக்கிட்டே இருக்கும். சரி ஓகே என்ன இப்ப பாத்துக்கலாம், ஏன் கோவப்பட்ட அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு யார் மீது கோவப்பட்டீங்களோ அவங்ககிட்டே போய் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க மன்னிப்பு கேட்பீங்க. உங்க பக்கம் தவறே இருக்காது. இதுதான் ஆச்சரியம். உங்களால வந்து அந்த கோபத்தை வந்து கேரி பண்ண முடியாது. செவ்வாய் என்ன பண்ணும், கோவப்படுத்தும். ஆனா அதே சமயத்துல அந்த கோபத்தை மட்டுமே படுத்தி விட்டுரும். அதனால என்ன ஆகும்னா நீங்க செய்யாத தப்புக்கு யார் மீது கோவப்பட்டீங்களோ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு யாரு தப்பு பண்ணது யார் மன்னிப்பு கேட்டதுங்கிறது அந்த அர்த்தமே இல்லாம போய் ஏன்டா சண்டை போட்டோம்னு உங்களை நீங்களே நொந்துக்காத சம்பவங்கள் இல்லை. உங்க ஜாதகத்துல ரிஷபத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா நிச்சயமா இப்ப நான் சொல்லக்கூடிய மாதிரியான சம்பவங்கள் உங்க லைஃப்ல நடந்திருக்கும். நான் தான் கோவப்பட்டேன், நான் தான் சண்டை போட்டேன், என் மேல தப்பு இல்லை, அவன் தான் தப்பு பண்ண, இல்ல அவன் தான் தப்பு பண்ணா, ஆனா எண்ட் ஆஃப் the டே நான் போய் தான் மன்னிப்பு கேட்டேன், நான் தான் சரண்டர் ஆனேன், நான் தான் வந்து சமாதானத்தை வந்து நிலைநாட்டினேன், ஆனா கடைசியில என் கோவம் தான் அங்க தப்பா பட்டுச்சு தவிர அவங்க பண்ண தவறு வந்து எடுபடவே இல்லை சார் அப்படின்ற அந்த ஆற்றாமை உங்ககிட்ட இருக்கும். ரெண்டாவது உங்ககிட்ட எப்படி இருக்கும்னா உங்களுடைய மனப்பான்மை ரொம்ப சௌகரியமாகவும் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாகவும் சொகுசாகவும் இருக்கவும் தெரியும். ஒரு கிரைசிஸ் வந்ததுன்னா இறங்கி போராடி அதை ஜெயிக்கவும் தெரியும். அதாவது ரிஷபத்தில் செவ்வாய் இருந்த ஒரு ஜாதகருக்கு கொஞ்சம் கடினமான ஒரு பரிகாரம் சொன்னேன். மலை பகுதியை சுற்றி ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலை வந்து சுற்றி வந்து அந்த கோயிலை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு விளக்கேற்றிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு கிராமத்து கோயில், ஏன்னா அங்கதான் அவருக்கான கர்மா கழியும். அப்போ அவரும் கொஞ்சம் சொகுசான ஆளு. ஆனா இந்த விஷயத்த பண்ணா மிக துல்லியமா அவருக்கு இருக்கக்கூடிய தடை அகன்று அவருக்கு அந்த விஷயம் நடந்துரும் அப்படிங்கிறது பிரசன்னமா வந்தது. சார் நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு போகணும், அங்க இருக்கிற அங்க பெரிய மனிதர்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கணும், அவங்களுடைய துணையோடு அங்க மேலே ஏறணும், அதை சுத்தப்படுத்தணும், அதுக்கு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு திருப்பி கீழே இறங்கி வரணுங்கிறது அங்க அமைப்பு. இவர் மேல் நம்பிக்கை இல்லை எனக்கு, இவர் செய்வாரா அப்படின்னா எதாவது செய்யணும், வேற வழி இல்லை அப்படிங்கிறப்ப அவர் வந்து அமர்ந்த தோற்றமோ தோரணையோ பார்த்தோன்னா இதெல்லாம் செய்வாரா, வேர்க்க வேர்க்க மேலே ஏறி போய் மூச்சு வாங்க ஏறி போய் அதை கோயில் சுத்தப்படுத்திட்டு திருப்பி நல்லபடியாக இறங்கி வந்துருவாராங்கிற ஒரு சிந்தனை ஒரு யோசனை இருந்தாலும் அந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தது என்ன பண்ணுச்சுன்னா அங்க போய் சுத்தப்படுத்தணும், அழகுபடுத்தணும். அப்ப அங்க சுக்கிரன் வேலை செஞ்சிருச்சு. செவ்வாய் வந்து ஒரு பிடிவாதம், ஒரு வீம்பு, செஞ்சே ஆகணும், நம்மளால முடியல என்ன யாரால முடியும் அப்படிங்கிற அந்த இதையும் அந்த உணர்வையும் கொடுக்கும் போய் சொன்னபடியே சொன்ன நாள்ல போய் சொன்ன முகூர்த்தத்துல போய் அந்த ஊர் மக்களுடைய பெர்மிஷன் வாங்கி, அங்கே தலைவர்களோட பெர்மிஷனை வாங்கி கரெக்டாக போய் மேலே ஏறி அங்கே சுத்தப்படுத்திட்டு அழகுபடுத்திட்டு அங்கேருந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டு அங்கேருந்து விளக்கி ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு திருப்பி நல்லபடியாக கீழே வந்து அதுக்கப்புறமா அந்த காரில் போய் உட்காந்து ஏசியை போடுறாரு. எனக்கு ஃபோன் பண்ணுறார், சார் நீங்கள் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு, ஆனால் நான் செஞ்சுட்டேன், இப்போ நிம்மதியாக இருக்குது. எப்படிங்க செஞ்சீங்கன்றப்ப, செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் சார், என்ன ஆனாலும் பாரு, உயிரே போனாலும் சரி அந்த முயற்சியில் என் உயிர் போனால் போதும் பரவாயில்ல சார், ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் சொல்லும் போது வார்த்தை சொன்னீங்க, உங்களால் முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் இதுதான் வழி, நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வெளில வந்துடுவீங்கன்னு சொன்னீங்க, எனக்கு இந்த பிரச்சனைலேருந்து வெளில வரணும், எனக்கு தீர்வு கிடைக்கணும், நீங்கள் சொன்னதை செய்கிறதுக்கு எனக்கு உத்வேகம் வேணும், அவ்வளோதான் யோசிச்சேன் சார், இதை செய்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ண செஞ்சுட்டேன் அப்படின்னாரு. ஸோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில சொகுசா இருக்கவும் தெரியும், போராடவும் தெரியும். இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கவர்கள், இந்த ரிஷபத்துல செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு வீரமான ஒரு பெண்ணா தான் இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய கெரியரு, இவர்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கும் உறுதுணையாக நிற்கக்கூடிய மனைவி தான் இவங்களுக்கு அமையப்படுறாங்க. இவங்களை கட்டுப்படுத்தி இவங்களை ஆட்சி பண்ணக்கூடிய மனைவி தான் அமையறாங்க. நீங்க கேட்கலாம், எல்லா மனைவியுமே அப்படித்தானே சார், கணவரை வந்து கட்டுக்குள்ளதான் வச்சிருக்காங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற ஜாதகருடைய, ஒரு ஆண் ஜாதகருடைய மனைவி பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்காங்க. இல்லை இவங்க ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா இவர்களுக்கு ஆளுமை குணம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அதே போல வேகமாக தான் வண்டி ஓட்டுறது. ஏன்னா இந்த வேகம், சாகசம், வீரம், தன்னை வந்து அப்படி பலம் வாய்ந்த ஒரு மனுஷியாவோ இல்லை மனுஷனாவோ காட்டிக்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கை, ஜிம்முக்கு போய் தன்னுடைய அழகை மெயின்டைன் பண்ணிக்கிறது. பெண்ணாக இருந்த ஆணாக இருந்து இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு தன்னுடைய அழகை மெயின்டைன் பண்ணணும். அதே போல அந்த அழகோட ஒரு மேன்லினஸோ இல்லை ஒரு வீரமோ இல்லை நான் எதுவும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு பறைசாற்றிக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த ஒரு உணர்வும் இருக்கும். சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை தம்பிள்ஸை தூக்கி வச்சுட்டு போஸ்ட் கொடுக்கறது, இல்லைன்னா ரீல்ஸ் போடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாம் செய்ய வலு நிறைந்த ஒரு ஆளா தான் இருக்கேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ரெண்டாவது, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பட்ட பெண்களை பாருங்களேன், ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த இடத்துல அவங்க எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. தான் ஒரு பெண் என்றது கூட அவங்களால உணர முடியாது. டக்குன்னு வந்து ஒரு ஆணுக்கு நிகராக போய் சண்டை போடுவாங்க. இங்க ஆண் பெண்ணுங்கிறத தாண்டி அந்த நளினமோ அந்த வெட்கமோ அதெல்லாம் அந்த இடத்துல அவங்க சுத்தமா வந்து மறந்து போய் அவங்க அதுக்கு முன்னாடி நார்மல்ல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் என்ன பண்ணும், சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் இல்லையா, அப்ப இயல்பாவே ஒரு நளினம், ஒரு நாணம், ஒரு தயக்கம், ஒரு கூச்சத்தோட இருக்கிற பொண்ணு அந்த இடத்துல பிரச்சனை வெடிச்சிருச்சுன்னா இறங்கி போய் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்றது நின்றுவாங்க. இந்த பொண்ணா இப்படி மாறிச்சு, இது இயல்பாவே வந்து ரொம்ப வெக்கப்படுற பொண்ணாச்சு, இது ரொம்ப தயங்குற பொண்ணாச்சு, எந்த பிரச்சனைக்கு போகாதே, ரொம்ப சொகுசான ஆளாச்சே, வீட்டை விட்டு வெளில வராதே, இப்ப ஏசிலே இருக்குமே, இப்போ அழுங்காம நடந்து அழுங்காம போயிட்டு வருமே, இப்ப மட்டும் எப்படி நடந்துச்சு அப்படின்னா அந்த செவ்வாய் அந்த இடத்துல மிகப்பெரிய ஆளுமையா வந்து நின்றோம், விஸ்வரூபம் எடுத்து நின்றோம். இங்க என்ன பிரச்சனை, நான் இங்க இருக்கேன், என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டுரும். அப்போ ஒரு உக்ரமும் ஒரு அழகுணர்வும் சேர்ந்ததுதான் இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். அப்ப இவர்களுக்கு அங்காள பரமேஸ்வரி அலங்காரமான பெண்ணாவும் இருக்கணும், அது கொஞ்சம் உக்ரமான பெண்ணாவும் இருக்கணும். அங்காள பரமேஸ்வரி அழகா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. நல்லா அருமையான வந்து அந்த வஸ்திரம் சாத்தி அதை வந்து அலங்கரிச்சு நகையெல்லாம் போட்டு பார்க்கவே அழகா இருக்கும். ஆனா அது உக்ரமான தெய்வம். அப்ப இவங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி, இப்ப மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருவண்ணாமலை பக்கத்துல, அங்கேயும் போகலாம். அப்படி இல்லைனாலும் நிறைய ஊர்கள்ல சந்து பொந்துகள் எல்லாம் அங்காள பரமேஸ்வரிக்கு ஆலயங்கள் உண்டு. சென்னையிலையும் சரி, தமிழ்நாடு முழுக்கவும் சரி, ஈவன் நான் மலேசியா சிங்கப்பூர்லயுமே அங்காள பரமேஸ்வரி கோயில்களுக்கு நான் போயிருக்கேன். அப்போ அங்காள பரமேஸ்வரிய இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற ஜாதகர்கள் ஆணோ பெண்ணோ அங்காள பரமேஸ்வரி வெள்ளிக்கிழமையிலேயோ செவ்வாய்க்கிழமையிலேயோ உங்க வழிபடும் போது மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு அழகான வீடு, அழகான சொத்து, ஒரு நம்ம ப்ராப்பர்ட்டி அமையிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து நாலு பேர் பார்த்து செமையா இருக்குல்ல, அழகா இருக்குல்ல, இந்த வீடு அழகா இருக்குல்ல, இந்த இடமே ரொம்ப அழகா இருக்குல்ல, யார் வாங்கியிருப்பா, யாருக்கு அமைஞ்சிருக்கோ அப்படின்னு பிறர் பார்த்து ஒரு வியக்கும்படியான மதிப்புமிக்க சொத்துகள் அமையும், வீடுகள் அமையும். ரெண்டாவது, இவங்களுடைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா அவங்க பராமரிப்பாங்க. மற்றவர்கள் பராமரிக்கிறதை விட இவருடைய வாகனத்தை வந்து ரொம்ப அழகா பராமரிக்கிறது, அந்த வாகனத்தை விரும்புறது, வாகனத்தை லவ் பண்றது, வாகனத்தோடு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. பைக் தாங்க இங்க எல்லாமே. Bike is my strength, bike is my brother, bike is my உடன்பிறப்பு அப்படின்னு அந்த பைக்கையோ காரையோ ரொம்ப விரும்புவாங்க. லேட்டஸ்டா என்ன கார் வந்திருக்கு, லேட்டஸ்டா என்ன பைக் வந்திருக்கு, லேட்டஸ்டா இங்க இன்னைக்கு என்ன வெஹிக்கிள் வந்திருக்குன்றத அது ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாங்க. வாழ்க்கையோட எய்மே ஒரு நல்ல பைக் வாங்கணும், நல்ல கார் வாங்கணும்னு வச்சிருப்பாங்க. அப்படி வாங்குற பைக்கையோ காரையோ ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வாகனம் ஓட்டுறது, வாகனமும் வந்து ரொம்ப பிரியமா வச்சிருப்பாங்க. அதே போல அவங்களுடைய உறவினர்கள், அவங்களுடைய உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை ரொம்ப பேணி பாதுகாத்து அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை யோசிச்சு யோசிச்சு செஞ்சு அவங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு தியாகம் செஞ்சு அவங்க நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறது எல்லாமே இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் தான். நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பொருந்தி போகுதான்றதை சொல்லுங்க. நிச்சயமா இந்த அங்காள பரமேஸ்வரன் பேரருளோட இந்த ரிஷபத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற உங்க எல்லோருக்கும் அந்த அங்காளம்மாவுடைய சகல அருளும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ நான் வேண்டிக்கிறேன். நன்றி.